Hi friends, this is Tea Time GK. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான இலக்கணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இலக்கணத்தில் பார்க்கக்கூடிய தலைப்பு அளபடை, உரிச்சொற்றொடர், அன்மொழித்தொகை. இது வந்து part10 video. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து அளபடை. இந்த அளபடை வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று உயிரளபடை, ரெண்டு ஒற்றளபடை. அளபடை இரண்டு வகைப்படும். ஒன்று உயிரளபடை, ரெண்டு ஒற்றளபடை. இந்த உயிரளபடை மூன்று வகைப்படும். என்னென்னா, ஒன்று செய்யுளிசை அளபடை, இதற்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. ரெண்டு இன்னிசை அளபடை, மூன்று சொல்லிசை அளபடை. உயிரளபடை மூன்று வகைப்படும். ஒன்று செய்யுளிசை அளபடை, ரெண்டு இன்னிசை அளபடை, மூன்று சொல்லிசை அளபடை. ஃபஸ்ட்டு செய்யுளிசை அளபடை பார்த்துடலாம். செய்யுளிசை அளபடை இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. ஒரு சொல்லின் முதல், இடை, கடை ஆகிய மூவிடங்களிலும் நெடில் வந்து அதன் இனமான குறில் அருகிலேயே வருவது செய்யுளிசை அளபடை எனப்படும். செய்யுளிசை அளபடை அப்படின்னா ஒரு சொல்லின் முதல், இடை, கடை ஆகிய மூவிடங்களிலும் நெடில் வந்து அதன் இனமான குறில் அருகிலேயே வருவது செய்யுளிசை அளபடை எனப்படும். பெரும்பாலும் ஈரசை சொல்லாக வரும். தொழா அர், தொழா அருங்கிறது கடையில் வந்திருக்கிற இசை நிறை அளபடை, அது செய்யுளிசை அளபடை. தொழா அர், இந்த தொழாங்கிற நெடிலுக்கு அப்புறம் நெடில் வந்து அதற்கு இனமான ஆ என்ற லா எப்படி பிரியும்? இல்லு குட்டல் ஆ என்று பிரியும். இல்லு குட்டல் ஆ என்று பிரியும். இந்த நெடிலுக்கு அப்புறம் ஒரு குறிலான ஆ, உயிர் எழுத்து ஆ வந்திருக்கு. இதுதான் செய்யுளிசை அளபடை. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா படா, ஓ ஓதல். இது வந்து ஓ ஓதல்ங்கிறது முதலில் வந்திருக்கிற செய்யுளிசை அளபடை, முதல்ல வந்திருக்க செய்யுளிசை அளபடை. அடுத்து பலா அம், பெறா, வெறுவும், உலா அர், படா அர். இதுதான் இதுக்கு எடுத்துக்காட்டு. இதுதான் செய்யுளிசை அளபடை. அடுத்தது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை வந்து இனிய ஓசை தரும் பொருட்டு அளவெடுப்பது இன்னிசை அளபடை எனப்படும். இன்னிசை அளபடை அப்படிங்கிறது இனிய ஓசை தரும் பொருட்டு அளவெடுப்பது இன்னிசை அளபடை எனப்படும். இதில் வந்து குறில் வந்து நெடிலாகும். ஃபஸ்ட்டு குறில் வந்து நெடிலாகி அதன் பின் அதன் இனமான குறில் அருகிலேயே இடம்பெறும். குறில் நெடிலாக மாறி அந்த நெடிலுக்கு தகுந்த மாதிரி குறில் அருகிலேயே இடம்பெறும். இது வந்து மூவசை சொல்லாகவே வரும். மூவசை இருக்கும், மூன்று அசை இருக்கும், மூன்றசை சொல்லாகவே தான் வரும் இன்னிசை அளபடை. இது பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துக்காட்டு பாருங்களேன், உண்பதுவும் அப்படின்னு இருக்கு. இதை வந்து சாதாரணமாக உண்பதும் அப்படின்னு குறில் இந்த தூன்றது வந்து குறில், அது வந்து நெடிலாக மாறணும். குறில் வந்து நெடிலாக மாறணும்னு சொல்கிறாங்க. அப்போ ஒன்பது உண்பதும் அப்படின்னு தூம்ன்ற நெடிலாக மாறி அதற்கு இனமான குறில் அருகிலேயே வரும்னு சொல்கிறாங்க. அந்த தூவாக மாறி நெடிலாக மாறி அதுக்கு பக்கத்தில் என்ன இனமான குறில், அந்த உம் வரும் பாருங்க, ஒன்பது உம் இனமான குறில் அருகிலேயே இடம்பெறும் அப்படிங்கிறாங்க. இப்போது இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உடுப்பதுவும் தாங்குருவும் வளர்குருவும் கொடுப்பதுவும் அப்படின்னு குறில் நெடிலாக மாறி அதற்கு இனமான குறில் அருகிலேயே இடம்பெறும் அளபடை வந்து இன்னிசை அளபடை. அடுத்ததா சொல்லிசை அளபடை. பெயர்ச்சொல் வினையெச்ச பொருளை தரும் பொருட்டு அளபெடுப்பதே சொல்லிசை அளபடை. பெயர்ச்சொல் வினையெச்ச பொருளை தரும் பொருட்டு அளபெடுப்பது சொல்லிசை அளபடை. இது பெரும்பாலும் ஈ என்னும் எழுத்தை கொண்டு முடியும். இது பெரும்பாலும் ஈ என்ற எழுத்தை கொண்டு முடியும். இப்போ நசை ஈ அப்படின்னா நசைன்னு தனியாக பார்த்தீங்கன்னா விருப்பம், ஓகேங்களா? இப்போ நசை ஈ அப்படின்னு சேர்த்து பார்க்கும்போது அது என்ன, விரும்பி அப்படின்ற ஒரு பொருளை தருது. இது வந்து கடைசியில் ஒரு பெயர் சொல் நசை ஈ விரும்பு, விருப்பம், ஓகேங்களா? அந்த விருப்பங்கிறது விரும்பி என்ற வினையெச்ச பொருளை தருது. விருப்பங்கிற பெயர் சொல் விரும்பி என்ற வினையெச்ச பொருளை தரும் பொருட்டு அளபெடுப்பது தான் என்னது, சொல்லிசை அளபடை. இது பெரும்பாலும் ஈ என்ற சொல்லில் முடியும். எடுத்துக்காட்டு குடித்தழி, அடுத்தது அழையி, சொல்லிய, ஒரிய, நம்பெழ அப்படின்னு முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒற்றளபடை. ஒற்றளபடையில் வந்து செய்யுளில் ஓசை குறைந்தால், செய்யுளில் ஓசை குறைந்தால் மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கும். இதுக்கு பேர் தான் ஒற்றளைபடை. செய்யுளில் ஓசை குறையும் போது மெய்யெழுத்துக்கள் அளவெடுக்கும். இதுக்கு பேர் ஒற்றளபடை. இந்த ஒற்றளபடை வந்து எந்தெந்த எழுத்துக்கள் அளவெடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 எழுத்துக்கள் மட்டும் அளவெடுக்கும். அதாவது இந்த கசட தபர ஞெங்கன நமன எரள வளலன்னு இருக்குங்க இல்லையா, வல்லினம் மெல்லினம் இடையினம், அதில் மெல்லினமான ஞெங்கன நமன, மெல்லினமான ஞெங்கன நமனன்ற 6 எழுத்தும், எரள வரல என்ற இடையினம் இருக்கு இல்லையா, அதில் வயலல என்ற எழுத்தும், எரள எரள வளல அப்படிங்கிறதுல ஏன் மட்டும் வராது, அதுக்கு வயலல வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆயுதம் என்ற அக்கு என்ற எழுத்து ஆகிய 11 எழுத்துக்களும் அளபெடுக்கும். ஒரு குறிலை அடுத்து இரு குறில்களை அடுத்தும் அளபெடுக்கும். ஒரு குறிலை அடுத்தும் இல்லைன்னா 2 குறிலும் வரும், 2 குறில் அடுத்தும் இந்த மெய்யெழுத்துக்கள் அளவெடுப்பது தான் என்னது, ஒற்றளபடை. இப்போ சங்கு அப்படிங்கிறதுல ஒரு மெய்யெழுத்து, இன்னொரு மெய்யெழுத்து, மெய்யெழுத்து என்னன்னா ஞெங்கன நமன மெல்லெழுத்து, மெல்லெழுத்து வந்து இங்கே வந்து அளபெடுத்திருக்கு. அதே மாதிரி நெஞ்சு, கண்ணி, வெகுவார்க்கு, இதில் என்னது இந்த ஒற்றளபெடையில் வந்து மெய்யெழுத்துக்கள் அளபெடுப்பது. குறிலெடுத்து அடுத்து இரு குறில்களை அடுத்தும் அளபெடுப்பது, மெய்யெழுத்துக்கள் அளபெடுப்பது. இதானது ஒற்றளபெடை. அடுத்ததா உரிச்சொற்றொடர். செய்யுளிக்கே உரிமை பூண்டு வரும் மிகுதி என்னும் பொருள் தரக்கூடிய சொற்கள் தொடக்கத்தில் வரும். செய்யுளிக்கே உரிமை பூண்டு வரும் மிகுதி என்னும் பொருள் தரக்கூடிய சொற்கள் தொடக்கத்தில் வரும். ஒரு பொருளை மிகுதிப்படுத்தி கூறுவது தான் உரிச்சொற்றொடர். ஷார்ட்டாக சொல்லணும்னா இப்போ உரிச்சொற்கள் என்னென்ன உரிச்சொற்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால, உரு, தவ, நனி, கூர், களி, கடி, மா, வய, தடம், விழு, வை, நாம. இதுதான் உரிச்சொற்றொடர் எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை வச்சு எப்படி மிகுந்த சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிறந்தது, ஒரு பொருள் சிறப்பானதுன்னு சொல்கிறோம். அந்த சிறப்பையே மிகைப்படுத்தி சொல்லணும்னா சால சிறந்தது அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? பசிக்கிறதே ஒரு விதம்தான், அது அதிக பசி எப்படி சொல்லணும்? உரு பசி. நகர் வளர்த்த மாநகர், வயமாறன், களி களி நெடிலடி, கடிநகர், மாமதுரை, மள்ளல் மதுரை, மாமதி, நனி நன்றி. இதை வந்து இந்த உரிச்சொற்றொடர்களை சேர்த்து சொல்கிறது. மிகைப்படுத்தி, ஒரு சொற்களுக்கு மிகைப்படுத்தி கூறுறது தான் உரிச்சொற்றொடர். அடுத்ததாக அன்மொழித்தொகை. அன்மொழித்தொகைனா ஒன்றும் இல்லைங்க, வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே, அதுக்கு அடுத்தாப்புல அல்லாது சில மொழிகள் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகையாகும். வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகையாகும். மறுபடியும் பாருங்கள், வேற்றுமை இருக்கும், வினை இருக்கும், பண்பு இருக்கும், உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகையாகும். இப்போ பாருங்க, பொற்றொடி வந்தாள். பொற்றொடி வந்தாள்ங்கிறது மூன்றாம் வேற்றுமை தொகை, புறத்து பிறந்த அன்மொழி தொகை. பொற்றொடி வந்தாள்ங்கிறது மூன்றாம் வேற்றுமை தொகை, புறத்து பிறந்த அன்மொழி தொகை. எப்படி இது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொற்றொடி வந்தாள் அப்படிங்கிறது பொன்னால், பொன்னால் ஆன வளையலை அணிந்த பெண் வந்தாள். இதில் அணிந்த பெண் என்பது தொடரில் மறைந்து வந்துள்ளது. அணிந்த பெண் என்பது மறைந்து வந்தது. பொற்றொடி வந்தாள்ங்கிறது பொன்னால் ஆன வளையலை அணிந்த பெண் வந்தாள். இதில் அணிந்த அணிந்த பெண் என்பது தொடரில் மறைந்து வந்துள்ளது. அடுத்ததாக இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். பவளவாய் பேசினாள். பவளவாய் பேசினாள். இதில் வந்து உவமைத்தொகை வந்திருக்கு. புறத்து பிறந்த அன்மொழித்தொகை. ஏன்னா பவளவாய் பேசினாள் அப்படிங்கிறது பவளம் போன்ற வாயுடைய பெண் பேசினாள். பவளம் போன்ற வாயுடைய பெண் பேசினாள். பவளவாய் பேசினாள். பவளவாய் பேசினாள் அப்படிங்கிறது உவமைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை. இப்போ இதுக்கு அன்மொழித்தொகைக்கான எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கார்குழல், கார்குழல் வந்தாள், திண்டிரல் நோக்கினான், நெடுந்தொகை வந்தான், வண்டுற ஓதியும் வழியல் அப்படின்னு பிரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.